எவ்வளோ வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னு நம்ம நினச்சாலும், ஆனால் நம்ம இட்லியில் இருக்கிற அந்த ஒரு ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்கு ஸ்பெஷலாக வந்து வேறு எதுலேயுமே இருக்காது. மேக்ஸிமம் டைம் வந்து நான் காலையிலையும் நைட்டும் வந்து இட்லியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு வந்து லைட்டாக உடம்பு முடியல. ஸோ அன்றைக்கி வந்து நானும் ஹஸ்பண்ட் வெளியில் போய் சாப்பிட்ருந்தோம். ஸோ அன்றைக்கி வந்து இட்லியும் மீன் குழம்பும் வந்து கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து புதினா சட்னி இதெல்லாமே. இட்லியை வந்து இந்த மாதிரி குழம்புல லைட்டாக பிசைஞ்சி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு, லைட்டாக தொட்டு சாப்பிட்டா அது ஒரு மாதிரி இருக்கும். இதில் வந்து எனக்கு வந்து மேக்ஸிமம் டைம் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமான கறி குழம்பு இதெல்லாமே ஊற்றி தாராளமாக ஊற்றி பிசைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து சரி பக்கத்தில் சட்னியும் சாம்பார் இதெல்லாம் வச்சுருந்தாங்க, அதையும் ஏன் விடுவானேன்ட்டு லைட்டாக தொட்டு தொட்டு அதுவும் டேஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இட்லி மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஃபுட்டு வந்து வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ எந்த நேரம் கொடுத்தாலும் சாப்பிடுவோம்ல, பகலில் நைட்டில். ஸோ அந்த மாதிரி தான் இட்லி எனக்கு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.